ராமராமா. வியாழக்கிழமை குருவாசரக ஜனவரி எட்டாம் தேதி விஸ்வாவசு வருஷம் மார்கழி மாதம் இருபத்தி நாலாம் தேதி கிருஷ்ணபக்ஷ பஞ்சமி திதி கார்த்தால பத்து மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரை உள்ளது. பின்பு ஷஷ்டி திதி. நட்சத்திரம் பூர நட்சத்திரம் மாலை நாலு மணி முப்பத்தி நாலு நிமிடம் வரை, பின்பு உத்தர நட்சத்திரம். யோகா சௌபாகிய யோகா. கரணம் தைத்தில கரணம். ராகு காலஹ மதியம் ஒன்றரை மணி முதல் மூணு மணி வரை. யமகண்டஹ காலை ஆறு மணி முதல் ஏழரை மணி வரை.
ஒருவரின் பிரார்த்தனைகளையும் வேண்டுதல்களையும் விமர்சனம் செய்வது சரியான முறையா?
அதாவது பிரார்த்தனா அப்படின்னா வேண்டிக் கொள்கிறது. இறைவனிடத்துல பலவிதமாக பிரார்த்தனைகள் செய்வார்கள். எனக்கு சந்தான பாக்கியம், மக்கள் பேரு ஏற்பட்டது அப்படின்னா இந்த குழந்தைய எடுத்துன்னு வந்து உன்னுடைய சந்நிதியில போடுறேன். எனக்கு நல்ல உத்தியோகம் கிடைச்சது அப்படின்னா நான் நடந்தே உன் கோவிலுக்கு வரேன், பாத யாத்திரையா வரேன், மலை ஏறி உன்னை வந்து பாக்குறேன், இந்த மாதிரி காவடி எடுக்கிறேன், இந்த மாதிரி பல பிரார்த்தனைகள் பிரார்த்திச்சுப்பா. இறைவனோடு பேசுறது தானே பிரார்த்தனை. இறைவன் எனக்கு அனுகிரகம் பண்ணுப்பா அப்படின்னு பிரார்த்திச்சுன்னு நான் அது பண்றேன், எனக்கு அனுகிரகம் பண்ணு, என்னுடைய பக்தியை நான் இந்த விதத்துல வெளிப்படுத்துறேன், எனக்கு ஒரு வாய்ப்பு கொடு அப்படின்னு பிரார்த்திக்கிறது. இதை விமர்சிப்பது என்பது முற்றிலும் தவறு. ஒவ்வொருவருடைய மனோபாவம் ஒவ்வொரு விதமாக இருக்கும். அதற்கு தகுந்தாற் போல் அவர்களுடைய சக்திக்கு தகுந்த மாதிரி பிரார்த்திச்சுப்பா. சில பேர் நான் உனக்கு இவ்வளவு ரூபா திருப்படி பண்றேன் அப்படின்னு பிரார்த்திச்சுப்பா. எல்லாராலையும் அது முடியுமா? சில பேரால நடந்து போக முடியும், பணம் இருக்காது. செல்வந்தர்களால் லட்சக்கணக்கில் பணத்தை கொடுக்க முடியும், ஆனா அவர்களுடைய வீட்டுக்குள்ளேயே அவரால் நடக்க முடியாது. இந்த மாதிரி சுவாமி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சக்தியை தந்திருக்கிறான். இப்படி இருக்கிறச்ச மற்றவர்களுடைய பிரார்த்தனையை பார்த்து அவன் நடந்தே போறான் பாரு, இப்படி எல்லாம் பிரார்த்திச்சுன்னு இருக்கான் பாரு, மூட நம்பிக்கை, இப்படின்லாம் நாம் விமர்சிப்பது என்பது மிகவும் தவறு என்றே நாம் கருதுகிறோம். அதே சமயத்துல பிரார்த்தனை நம்மால் எது இயலமோ அதை பிரார்த்தித்துக் கொள்ள வேண்டும். ரொம்ப கோரமாக கடுமையாக நம்மை நாம் வருத்தி கொண்டுதான் பகவானை திருப்தி செய்ய வேண்டும் என்று இறைவன் நினைக்கவில்லை. அதனால நம்மளால என்ன முடியுமோ அதை பிரார்த்திச்சென்று சுவாமிக்கு பகவதர்ப்பணம் செய்தாலே அது பலனை அளிக்கும். ராமராம்.